அனைவருக்கும் வணக்கம். கடந்த மூன்று வாரங்களுக்கு முன்பாக தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் தேவரையாவுடைய வாழ்க்கை வரலாற்றை தழுவிய ஒரு படம் தேசிய தலைவர் என்ற பெயரில் வெளிவந்திருக்கிறது. அந்த படத்தை இன்றைக்கு அனைத்து சமுதாய மக்களும் பார்த்து கொண்டாடி வருகிறார்கள். ஏனென்று சொன்னால், தேவர் எப்படி இருந்தார், எப்படி வாழ்ந்தார் என்பது இன்றைய தலைமுறைக்கு தெரியாது. அதை தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த படம் அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த படத்தை தடை செய்ய வேண்டும் என்று ஹரிநாடார் என்பவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அவர் சொல்கின்ற காரணம் என்னவென்றால், ஆட்டுக்குட்டிகளை வாங்கி கொடுத்து கர்மவீரர் காமராஜரை தேர்தலில் நிற்க செய்தவர் தேவர் என்று பொய்யான வரலாறை இந்த பட படத்திலே பதிவு செய்திருக்கிறார் என்பதுதான் அவருடைய வாதம். இதற்கு எங்களுடைய பதில் என்னவென்று சொன்னால், விருதுநகர் நகராட்சி தேர்தலிலே காமராஜர் நிற்பதற்கு அன்றைய காலத்தில், வெள்ளையர் ஆட்சி காலத்தில் ஓட்டுரிமை என்பது வரி கட்டுபவர்களுக்கு மட்டும்தான். அந்த அளவிலே அன்றைக்கு காமராஜருடைய பெயரிலே சொத்துக்கள் இல்லாத காரணத்தினாலே, அவருடைய தாயார் பெயரில் இருக்கிற இருந்திருக்கிறது. காமராஜருடைய பெயரிலே சொத்துக்கள் இல்லாத காரணத்தினாலே தேசிய தலைவர் தேவர் ஐயாவும் ஐயா காமராஜருடைய இல்லத்திலே சென்று அவர் தாயாரிடத்திலே கேட்ட பொழுதும் தனக்கு ஒரு பெண் இருக்கிறது என்ற காரணத்தினாலே சொத்துக்களை வரிக்கு காமராஜருடைய பெயரிலே வரி கட்ட இயலாது என்று கூறிய காரணத்தினால் தேசிய தலைவர் தேவரையா அவர்கள் யோசித்து ஆட்டுக்குட்டிகளை வாங்கி முனிசிபாலிட்டிக்கு வரியை செலுத்திவிட்டு ஒரு ஓட்டுரிமை பெற்ற ஒரு வேட்பாளராக களத்தில் நிற்க வைத்தவர். அது மட்டுமல்ல, அவர் நிற்கின்ற பொழுது அவருடைய எதிரிகள் அவரை கடத்தி கொண்டு போகிறார்கள். அந்த நேரத்திலே தேவரிடத்தில் இந்த செய்தி சொல்லப்படுகிறது. உடனே தேசிய தலைவர் தேவரையா அவர்கள் கூட்டம் போட்டு அந்த கூட்டத்திலே முழங்குகிறார். காமராஜர் காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியுடைய தூய தொண்டர், தேசத்து தேசபக்தி உணர்வாளர். அவரை கடத்தியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் கூட்டத்தை விட்டு இறங்குவதற்குள்ளாக என் மேடைக்கு எதிரிலே வந்து அமர வைக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் சம்பந்தப்பட்டவர்கள் யாரும் நடமாட முடியாது என்று எச்சரிக்கை செய்கிறார். அவருடைய கர்ஜனையை கேட்டவுடன் சொன்ன அந்த மாத்திரத்திலேயே கூட்டம் முடிந்து தேவரவர்கள் இறங்குவதற்குள்ளாக மேடையின் எதிரிலே வந்து அமர வைக்கப்பட்டார் காமராஜர் அவர்கள் என்பது வரலாறு. இதை நான் சொல்லவில்லை. காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்தவர், பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவர், பெரும் மதிப்புக்குரியவர், நாடார் சமூகத்தில் பிறந்தவர் குமரி அனந்தன் கூட்டத்திலே பேசியிருக்கிறார். அந்த கூட்டத்திலே நானும் கலந்திருக்கிறேன் என்று சொன்னால் சென்னை அபிபுல்லா ரோட்டில் அமைந்திருக்கக்கூடிய தேவர் திருமண மண்டபத்திலே தான் இதையெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இதே கருத்துக்களை இன்றைக்கு முதல்வராக இருக்கின்ற முதலமைச்சரும் பல்வேறு இடங்களிலே பேசியிருக்கிறார் என்பது வரலாறு. ஏனென்று சொன்னால், காமராஜருக்கு சொத்துக்கள் இல்லை என்று சொல்லவில்லை. அவர் தாயார் பெயரிலே இருந்த காரணத்தினாலே அந்த சூழ்நிலை ஏற்பட்டது. அதையெல்லாம் உடைத்து தேர்தல் நிற்க வைத்தது மட்டுமல்லாமல் கடத்தியவர்களையும் மிரட்டி மீட்டு கொண்டு வந்தவர் தேவர் என்பது வரலாறு.
இன்றைக்கு தன்னுடைய பெயரை வெளிச்சத்துக்கு கொண்டு வரு- வருவதற்காக, ஏன்னு சொன்னால் அந்த ஹரிநாடார் என்பவர் யார்? ஒரு மோசடி பெருவழி. உடம்பு முழுக்க நகையை அள்ளி போட்டுக்கொண்டு மோசடி செய்வதுதான் இவனுடைய தொழில். இவனை தமிழக மக்கள் நன்கு அறிவு நன்கு அறிவார்கள். இவன் ஒரு மோசடி பெரு பெருவழி என்பது நன்கு அறிவார்கள். இந்த இந்த பெயரை மாற்றுவதற்காக இப்படி ஒரு போலியான ஒரு நாடகத்தை அரங்கேற்றி வருகிறான். நேரடியாக நான் எச்சரிக்கை செய்கிறேன், ஹரிநாடார் திருந்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நாடார் சமூகத்திலே எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். அவருக்கெல்லாம் நன்கு தெரியும் தேவர் என்பவர் யார், காமராஜருக்கு எப்படியெல்லாம் உதவி செய்திருக்கிறார் என்பதை அவர் அறிந்த காரணத்தினால்தான் அவர்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபடவில்லை. நேரடியாக சொல்லுகிறேன், ஹரிநாடார் திருந்திக் கொள்ள திருத்திக் கொள்ள வேண்டும் என்று தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.